சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டர்னா சீடருக்கு அவர் சிஸ்டருன்ட்டார் சீடருக்கு உதவும் செஞ்சடை வேண்டும் செஞ்சடை சிவந்த வேலோடு இருக்கிறவன் அப்போ வேல் சிவந்துருக்கணும் வேல் சிவந்துருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதோ ஒரு மிருகத்தில் குத்தி எடுத்தால் ரத்தம் இருக்கும் அப்போ அந்த வேல் எப்படி இருக்கும் இருக்கும் இது ஒரு பொருள் இன்னொரு பொருள் இருக்குது சிவந்துருக்கணும் உபதேசம் வாங்கினா சொல்லி தருவேன் இல்லைன்னா அந்த செஞ்சடை உங்களுக்கு தெரியாது அந்த வேலை உங்களுக்கு தெரியாது வேலும் மயிலும் துணைன்னா உங்களுக்கு தெரிய தெரியாது மயில் அதையே காப்பாற்றிக்காது இன்னும் எப்படி காப்பாற்றும் அப்போ வேலு மயிலும் துணைன்னு ஒருத்தர் சொன்னவங்க முட்டாளாக இருக்கணும் இல்லை உயர்ந்த ஞானியாக இருக்கணும் நீங்கள் அவனை முட்டாளாகிறதுக்காக ஆக்கிறதுக்காக மயில் படத்தை போட்டு வரணுங்கிறீங்கன்னா நீங்களும் ஒரு முட்டாள் அப்போது அவனுடைய முட்டாள் முட்டாள்தானத்தை புரிஞ்சுனிங்க தவிர ஒரு ஞானத்தை புரிஞ்சிக்கல அப்போ மயில் அவன் சொன்னது வேலுன்னு சொன்னதே எது ஒன்று அப்போ அந்த கஷ்ட சசியில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அவர் அதை எழுதுனவர் உங்கள் உடல் உறுப்புங்கள் எல்லாமே இறைவன் பால் நல்லா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அது உள்ள எழுதுறாரு என்னான்ட்டு வட்டை கூதத்தை வடிவேல் காக்க அப்படிலாம் அப்போ உடம்புல இருக்கிற எல்லா அவைத்தையுமே சொல்றாரு அசிங்கமாக சொன்னாங்கன்னா சில பேர் சொல்லி வச்சிருப்பாங்க நினைவு கூறுறீங்க எதை உங்க உடம்பை உங்க உடம்பை நினைவு கூறி கண்ணை விதுக்காத்து கண்ணக்கு வீல் கண்ணைக்காகட்டும் காதை எதுக்காகட்டும் மூக்கை அதைக்காகட்டும் வாயை எதுக்காகட்டும் பாட்டு முழுசும் எனக்கு மனப்படமா தெரியல நீங்கள் கேட்டால் அதுக்கு எல்லாம் எடுத்துக்கலாம் அப்போது உடல் முழுசுமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவ்வளோ கொடுத்து வச்சிக்கிறேன் அப்படின்னும் அதை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னும் சஷ்டி அப்படின்னு ஒரு ஆறாவது நாள் கொண்டாடிலான்ட்டு உனக்கு ஆறாவது நாள் ஒனுக்கு தான் என்ன இல்லை ஆரியனுக்கு ஆறாவது நாள்லாம் கிடையாது ஆரியன் அப்படின்னா தேரியவன் அர்த்தம் ஆரியனாக்கா காவா வழியாக வந்தவன்லாம் கிடையாது நம்ம இந்த ஊரில் இருக்கிற பிராமணர்கள் ஐயர்கெல்லாம் நம்ம தான் இந்தியாவில் ஒருங்கெல்லாம் ஆரியர்கள் அப்படிலாம் கிடையாதுங்க ஆரியர் கீரியர்லாம் கிடையாது எல்லாம் மனிதர்கள் தான் ஆரியன் அப்படின்னா தேரியவன் ஆரியன் எல்லாம் குதிரை இரண்டு சிவாகாமத்தில் இருக்கும் அப்போது கந்தசஷ்டி கவசத்தை எதுக்கு படிக்கணும்னா தன்னை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு படிக்கணும் ஆரோக்கியமாக வச்சதுக்காக எழுதப்பட்ட நூல் சும்மா படிக்கிறதுனால நடக்கும்பா நடக்காது புரிஞ்சு செஞ்சால் தான் அதான் ஏட்டு சுரக்க கடிக்கு உதவது அது சொரக்காய் அது பழமாக மாற்றணும் இப்போது கந்த சஷ்டி கவசத்தை எடுத்து அதை யார் எழுதினார் எப்போ எழுதினார் எதுக்கு எழுதினார் கந்தன்னா என்ன அது எப்படி வட்ட குதத்தை வடிவல் வந்து தாங்கும் குத்தி நூலில் உள்ளே போயிடும் இல்லை வட்டமாக இருதத்தை வடிவேலி நீங்கள் தாங்கும் என்ன அவன் உட்காந்த கிட்டத்தட்ட அது வந்து கழுமறை ஏற்றுற மாதிரி தான் அப்படி தானே அப்போ ஏதோ ஒரு அர்த்தத்துக்குள்ளே ஒழிஞ்சுன்னுது அதை கண்டுபிடிச்சா என்ன ஆகும் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சி நீங்கள் ஞானிகளை தேடி தெரிஞ்சுங்க ஏன்னா எப்போவுமே கடவுள் புரிஞ்சவன் இருப்பான் அவன் இந்த பாட்டுக்கு விளக்கத்தை தர முடியும்னு நம்பிக்கையை எழுதி வச்சுட்டு போய்கிறான் நீ கடவுள் புரிஞ்சவன் லோக்கலாக என்ன ஒத்துக்க மாட்டேன் நானாக செய்யிட்டோம் மரியாதையாக கந்தசஷ்டி கவிதத்தை என்கிட்ட வந்து கற்றுக்குவோம் நான் சொல்கிறது இல்லைனா என்ன பண்ணாத படிச்சு மனப்பாளம் பண்ணின்னு சொல்லி என்ன பண்ணால் சொல்லி திரி